சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், நூறு நாள் வேலை பதினைந்து நாட்களுக்குள் புதிய அட்டை. பெண்களுக்கு மத்திய அரசின் மிக முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் கிராம பெண்களுக்கு ஆண்டுக்கு நூறு நாள் வேலை என்ற வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் மத்திய அரசால் செயல்முறைப்படுத்தப்பட்டது. இப்போது இந்த திட்டம் குறித்து முக்கிய அப்டேட் ஒன்றை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. அதில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் தற்போது பணியாற்றும் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஆறு ஆறு ஏழு சதவீதம் தொழிலாளர்கள் ஆதார் விவரங்கள் உறுதி செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிப்படைத்தன்மை, செயல்திறன் மற்றும் சேவை வழங்கலை மேம்படுத்த இ கேஒய்சி ஒருங்கிணைப்பு சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் மத்திய அரசு விளக்கம் தெரிவித்திருக்கிறார். இது குறித்து மத்திய அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உத்தரவாத திட்டத்தின் வெளிப்படையான மற்றும் பயனுள்ள செயல்பாடுகளை உறுதி செய்வதற்காக இது நடைமுறைப்படுத்தப்பட்டதாகவும் தகவல் வெளியிட்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் தற்போது நூறு நாள் வேலை அட்டை எப்போது கிடைக்கும், இந்த வேலைக்கு பதிவு செய்த பெண்களுக்கு எப்போதும் வேலை கிடைக்கும் என்பது குறித்து மத்திய அரசு கிராம அமைச்சகம் விளக்கம் அளித்துள்ளது. ஆதார் எண், புகைப்படம் உள்ளிட்ட விவரங்கள் சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்தில் கொடுத்து பதிவு செய்தால் விண்ணப்பம் பெறப்பட்ட நாளிலிருந்து பதினைந்து நாட்களுக்குள் வேலை அட்டை வழங்கப்படும் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கும் பிறகும் வேலை அட்டைகள் புதுப்பிக்கப்படும் என தெரிவித்துள்ள மத்திய அரசு, வேலை அட்டைகள் வழங்குதல், சரிபார்த்தல் மற்றும் புதுப்பித்தல் போன்ற வேலை அட்டைகள் தொடர்பான செயல்பாடுகள் கிராம பஞ்சாயத்து போன்ற பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்கள் மூலம் மாநிலங்கள் அரசுகளின் பொறுப்புகள் என்று கூறப்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக அனைவருக்குமே சம்பள பணம் விரைவில் வெளியிடப்படும் என்ற தகவல் வந்திருக்கிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை பாருங்கள்.